அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி என்பவர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாதக்கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் 12 ராசிக்காரர்களுக்குமே சிரமங்கள் குறையும். மந்த கிரகமான சனி பகவான் இந்த மாதம் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு உயிர் ஜீவராசிகளுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய மங்களக்காரகன் செவ்வாய் அதி உச்ச பலத்துடன் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். கடக ராசிக்கு 7ஆம் வீட்டிலே சுக்கிரன், செவ்வாய், புதன் 3 கிரகங்கள் கூட்டணி. கும்பராசியில் சூரியன் சனி, மீனராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. மாசி மாதம் 1ஆம் தேதி மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து இந்த மாசி மாதம் தொடங்குகிறது. மாசி மாதத்தில் கடகராசி என்பவர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 10ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ராஜ யோகாதிபதி உச்சபலத்துடன் சமசப்தமமாக நேர்பார்வையாக கடகராசியை பார்வை செய்கிறார். கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடகராசி என்பவர்களுக்கு பொது பலனாக மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்துங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். கடகராசியின் அதிபதி சந்திர பகவான் மீன ராசியில் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து இந்த மாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். அதாவது பாக்கியத்திலிருந்து சந்திர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரமாக நாட்களை கடத்தப் போகிறார். இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை சகலவித சம்பத்து உண்டு. பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் நேர் 7ஆம் வீட்டிலே அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். அங்கே சுக்கிரன் புதன் கூட்டணி.
5 கூடியவர் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது குலதெய்வ அருள் கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருடமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வாழையடி வாழையாக வம்ச விருத்தியாகும். வேலை தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். வேலை தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள் அகலும். விவசாயம் சார்ந்த விளைபொருட்களை கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், காய்கறி கடை, பூக்கடை, இந்த மாதிரி விவசாய விளைபொருட்களை கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அபரிவிதமான லாபங்களை கொடுக்க போகிறது. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விலை உயரும். பூ மகசூல் டபுள் மடங்காக விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறது. அதே மாதிரி ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானமும் இந்த மாதம் சிறப்பு. தொழிற்ஸ்தானாதிபதி உச்சபலத்துடன் 4ஆம் பார்வையால் தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்யும் பொழுது ஒரு சிலர் தொழிலுக்காக வேலைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். நீங்கள் கேட்ட இடத்தில் இந்த மாதம் பணம் கிடைக்கும். அதே மாதிரி கொடுத்த இடத்தில் நீங்கள் போய் பணம் கேட்டிங்கன்னா பணம் கிடைக்கும். கடகராசி என்பவர்களுக்கு பண பிரச்சனை இந்த மாதம் தீரும். தொழில் இல்லை, வேலை இல்லை, தொழிலில் நஷ்டம் மேலே நஷ்டம் ஏற்பட்டு தொழிலை நிறுத்தியாச்சு, வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், 2 மாதம் 3 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்யுங்க, புதிய தொழில் தொடங்கலாம். இந்த மாதம் முயற்சி செய்யுங்க, நல்ல கம்பெனிகள் நல்ல வேலை கிடைக்கும். வேலை தொழில் சார்ந்த பிரச்சனைகள் கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு நல்ல தீர்வை கொடுக்க போகிறது. நேரு 7ஆம் வீட்டிலே சுக்கிரன் புதன் மாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன் கூட்டணி, மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி. கணவன் மனைவிக்குள் அந்நிய மேலோங்கும், பிரியம் அதிகரிக்கும். காதலர்களுக்குள் பிரச்சனைகள் தீரும், காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். எதிர்பார்த்த கடகராசி என்பவர்களுக்கு ஏமாற்றங்கள் இந்த மாதம் கிடையாது. திருமண தடை அகலப்போகிறது. 7ஆம் வீட்டிலே சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது எதிர்பாலினத்தவர்கள் மூலம் பெரும் ஆதாயம் உண்டு. கூட்டாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட்டு வியாபாரம், ஆண் பெண் இருபாலினவரும் கூட்டாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். தொழில் நன்கு வளர்ச்சி அடையும். சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலே எதிர் பாலினத்தவர்கள் மூலம் பெரும் ஆதாயம் உண்டு. சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி கடகராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்கிறது. மாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார்.
பெரும்பாலும் விரைய செலவுகள் குறையும். கடன் வாங்கி பிஸ்னஸ் தொழில் தொடங்கினாலும் அது வந்து வெற்றி பெறும். உங்களுடைய முயற்சிகள் வந்து கடகராசி என்பதற்கு முன்னேற்றத்தையே கொடுக்க போகிறது. இந்த மாசி மாதம் முழுவதும் சனி பகவான் அஸ்தங்க நிலையில் அஷ்டமத்திலே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறைகிறது. சனி பகவான் கொடுத்த வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் இந்த மாசி மாதம் கடகராசி என்பதற்கு குறைகிறது. சூரியன், சனி, குரு மூன்று கிரகங்கள் இரண்டாம் வீட்டை பரி செய்யும் பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் சொன்ன சொல்லை, கொடுத்த வாக்கை சொன்ன நேரத்தில் உடனே காப்பாற்றுவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி குடும்பத்தை பாரி செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். அஷ்டமத்திலே சனியுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது அஷ்டம அவஸ்தை குறைகிறது. பண பிரச்சனை கடகராசி என்பதற்கு குறைகிறது. குடும்ப பிரச்சனையும் இந்த மாதம் தீரும். கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். சுமூகமாக பேசுங்க, அன்பாக பேசுங்க, ஆசையாக பேசுங்க. கடகராசி என்பதற்கு செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி ஒற்றுமையை காட்டுகிறது. ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தைரியம் வீரியம் குறையும். மூன்றாம் வீட்டிலே கேது அமர்ந்தாலே ஞான வழியில் உங்களை வந்து நிறைய கோயில்களும் செல்ல வைப்பார். ஆன்மீக வழியை தேட வைப்பார். கடகராசி அன்பர்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் மட்டும் உதவிகளை எதிர்பார்க்காதீர்கள். எதிர்வரக்கூடிய இன்னொரு 15 மாத காலம் கடகராசி அன்பர்கள் மூன்றாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் உதவிகள் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய சொந்த உழைப்பால் நீங்கள் எதை வேணாலும் முயற்சி செய்து கொள்ளலாம். உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். தம்பி தங்கைகளை எதிர்பார்க்கும் போது உங்களுக்கு நஷ்டங்களை காட்டுகிறது. ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வேலை விஷயமா தொழில் விஷயமா இந்த மாசி மாதம் வெளிநாடு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்கள், தேடிக்கொண்டிருந்தவர்கள் இந்த மாசி மாதம் முயற்சி செய்யுங்க. வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உண்டு. பணப்பிரச்சனை, வருமான தடை இந்த மாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு அகல்கிறது. செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். செவ்வாய் பகவான் முருகப்பெருமானுடைய அவதாரம். கடகராசி அன்பர்கள் நேரம் கிடைச்சா பழனிமலைக்கு சென்று பால தண்டாயுதபாணியை வழிபாடு செய்யுங்கள். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கடகராசிக்கு மாசி மாதம் உங்களுடைய முன்னேற்றத்தை காட்டுகிறது. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கடக ராசி என்பவர்கள் தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட வேண்டும். கடந்த 6 மாதத்திற்கு முன்னாடி ஜென்ம ராசியிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கட்டிய மனைவியை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு ஓடினவர்கள் நிறைய பேர் உண்டு. கள்ளக்காதல் இல்லாமல் கடகராசி என்பவர்கள் இந்த மாசி மாதத்தை கடக்க வேண்டும். எதிர்பாலினத்தவர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி எதிர்பாலினத்தவர்கள் மூலம் சில தொல்லைகளும் கடகராசி என்பவர்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். எல்லாமே நேர் வழியில் உண்மையாக இருக்கும் பொழுது யாரிடமும் நாம் பயப்பட தேவையில்லை. கடகராசி என்பவர்கள் கெட்ட பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது இந்த மாசி மாதம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மாசி மாதம் 24ஆம் தேதி சுக்கிர பகவான் அஷ்டமத்திற்கு செல்கிறார். மாசி மாதம் 28ஆம் தேதி அஷ்டமத்திற்கு செவ்வாய் பகவான் வருகிறார். 4 கிரக கூட்டணியை அஷ்டமத்திலே அமர்ந்து 5 கிரகங்கள் குடும்பத்தை பரி செய்யும் பொழுது குடும்ப குழப்பம் இல்லாமல் கடகராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.